ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் எப்படியோ பேசுகிறாரு. உயிருக்கு உயிராக லவ் பண்ண வெண்ணிலாவை நான் ஏன் சார் கொலை பண்ண சொல்ல போகிறேன், இந்த ஆள் என் சொத்துக்காக ஆசைப்பட்டு இது போல் கொலைப்பழி என் மேலே போடுறாருன்னு அன்பை வந்து இவன் சொல்லி தான் சார் நான் பண்ணேன். கல்யாணம் ரெண்டு நாள் இருக்கும்போது அவங்க அப்பா கிரிமினல் தெரிஞ்சு தான் என்னை கொலை பண்ண சொன்னான்னு இவனும் ஸ்ட்ராங்காக பழிய போடுறான். இங்கே காவேரி ஸ்டால்லேருந்து புறப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரா. தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணிக்கினே வரா. சீக்கிரம் வாங்க தாத்தா, விஜயோட செல்லு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குதுன்னு. தாத்தா ஒரு நாள் ஆயிரம் கூட்டின்னு வந்துடுறம்மா, நீ பயப்படாதன்றாரு. பாட்டியும் இங்கே காவேரி வந்துட்டா இல்லை எனக்கு இது போதும்னு ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. காவேரி விஜய் பக்கத்தில் இருந்தால் எதுவுமே நடக்காதுன்றாங்க. இங்கே காவேரி போலீஸ் ஸ்டேஷன் வந்ததை நம்ம வில்லர்கள் கூட்டம் வெளியே நிற்கிது. பார்த்து ஒரு முறை முறைக்கிறா, என் புருஷனை எப்படி காப்பாற்றிக்க தெரியும், உங்கள் வேலையை பாருன்ற போல் முறைச்சிட்டு உள்ளே வரா. வெண்ணிலா பின்னாடியே ஓடியாடுறா. நீ எதுக்கு இங்கே வந்த, கான்ட்ராக்ட் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது, இப்போ தான் மிஸ்ஸஸ் புருஷன் உரிமை கொண்டாடுற, எந்த உரிமையில் வந்தேன்னு கேட்குறா. நான் மட்டும்தான் அவருக்கு பொண்டாட்டி, யாருக்கும் எவ்வளோக்கும் சொந்தம் கொள்ள இதோட விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறா. நீ தானே கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன்னு வெண்ணிலா கேட்டதும் நான் சொன்னேன் தான், ஆனால் விஜய்க்கு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தால் பண்ணிக்கோ, நான் விலகிக்கிறேன்னு. ஆனால் விஜய் வந்து எனக்கு டைவர்ஸ் தர மாட்டேன், நான் தான் பொண்டாட்டின்னு சொன்ன பேர் இனி என் புருஷனை யாருக்கும் விட்டு தர மாட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்றா. போலீஸுங்க வந்து என்ன இங்கே சத்தன்றாங்க. சார் நான் இவரோட ஒய்ஃபு, இவர் தான் என் புருஷன், வீண் பழியே போட்டிருக்காங்க என் புருஷன் மேலேன்னு இன்ஸ்பெக்டர்னு பேசும்போது நீங்கள் வெளியே இருங்க, நான் கூப்பிடும் போது வாங்க தேவைப்பட்டான்றாரு. நம்ம காவேரி வந்து இந்த வீணான பழியிலேருந்து விஜயை எப்படி காப்பாற்றுவான்ட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.